இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் திருவசனம். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் லீமா நகர் புனித ரோசாவிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். என்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நாளில் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்காகவும் நம் Rosary Prayers குடும்பத்தார் சார்பாக இறையேசுவின் ஆசிர்வாதங்களை சொந்தமாக்குகின்றேன். அது மட்டுமல்லாமல் பிரியமானவர்களை பிரிந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் அன்னை மரியின் ஆறுதல் முழுமையாய் தாங்க வேண்டும் என்றும் ஜெபிக்கின்றேன். அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா? உடல் நலம் எப்படி இருக்கின்றது? உங்கள் வேலை மற்ற காரியங்கள் அனைத்தும் இறையேசுவின் அருளால் சுபிட்சமாக இருக்க அன்னை மரியிடமும் ஜெபிக்கின்றேன். ஒரு அழகான வாக்கியம் ஒன்றை என்று படித்தேன், கேட்கலாமா? Change your words, your life will change. The way you see the world decides the path you take. You can't control what happens, but you can control how you react. நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் தான் உன் நிஜ வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. வார்த்தைகளை மாற்று, இயேசு உன் வாழ்க்கையை மாற்றுவார். நீ உலகத்தை எப்படி பார்க்கின்றாய் என்பதே உன் வாழ்க்கையை, உன் வாழ்வை, உன் நடவடிக்கையை, உன் உயர்வை தீர்மானிக்கின்றது. உன் பார்வையை மாற்று, இயேசு உன் பாதையை மாற்றுவார், உயர்வு தருவார், வாழ வைப்பார். உங்கள் வாழ்க்கையின் நிகழ்வுகள் எல்லாம் உங்கள் கையில் இல்லை, அதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு பதிலளிக்கும் விதம், ரியாக்ட் பண்ணும் முறை உங்களுடையது. பதிலை, ரியாக்ஷன் கொடுக்கும் முறையை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும். அதை மாற்ற வேண்டும். உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நியாயப்படி செயல்பட வேண்டும். இப்படி நீங்கள் செய்தால் இயேசு உங்கள் வாழ்க்கையை நிச்சயம் மாற்றுவார் என்று யோசித்து பாருங்கள். நாவடக்கம், செயலடக்கம் இது நமக்கு தேவை நண்பர்களே. இதுவரை இல்லை என்றாலும் இனியாவது முயற்சி செய்து கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை மாறும்.
சரி, இன்றைய முதல் வாசகத்தில் அனைத்தையும் இழந்த ரூத் என்னும் மகளுக்கு போவாசு என்னும் செல்வந்தர் கண்களில் கிருபை கிடைக்கச் செய்கிறார் ஆண்டவர். ரூத் முன்பு இருந்ததை விட நன்றாக வாழ்கிறாள். ஏனென்றால் ஆண்டவர் கண்களில் அவளுக்கு கிருபையும் இரக்கமும் கிடைத்தது. ஏன் அப்படி ஆண்டவர் கண்களில் அவளுக்கு இரக்கம் கிடைத்தது? ரூத்தின் வார்த்தை, ரூத்தின் பார்வை, தன் வாழ்க்கையில் நடக்கின்றவற்றிற்கு அவள் ரியாக்ட் பண்ணும் விதம் இயேசுவை பிரியப்படுத்தியது, ஆண்டவருக்கு பிரியமாயிருந்தது. நீங்களும் எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் சரி, உயர்வான நிலையிலும் சரி, உங்கள் வார்த்தையையும் செயலையும் மட்டும் தவறாக பேசிவிடாதீர்கள், செயல்பட்டு விடாதீர்கள். அது உயர்வோ தாழ்வோ, நாம் எப்போதுமே ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். ஜாக்கிரதையாய் வார்த்தையையும் செயலையும் பயன்படுத்த வேண்டும். அப்படி இருந்தால் சத்துரு நம்மை, நம் சமாதானத்தை தொடவே முடியாது. சரி, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு வெளிவேடம் போடும் மறைநூல் அறிஞர்கள் பரிசேயர்களை பற்றி கூறுகிறார். அவர்கள் உங்களை மோசேயின் சட்டத்தை கடைபிடிக்கும்படி சொல்வார்கள், ஆனால் அவர்கள் செயலில் காட்ட மாட்டார்கள். யார் அந்த அவர்கள்? பரிசேயர்கள், வெளிவேடக்காரர்கள். இதுபோல அலட்டும் பெரிய உத்தமர்கள் போல காட்டிக்கொள்ளும் பரிசேயர்கள் நம் வாழ்க்கையிலும் இருப்பார்கள், குடும்பத்திலும் இருப்பார்கள், பணியிடத்திலும் இருப்பார்கள். ஊருக்குத்தான் உபதேசம், தனக்கு கிடையாது. தன்னை மட்டும் அனைவரும் மரியாதையோடு நடத்த வேண்டும். ஆனால் அவர்கள் யாரையும் மதிக்க மாட்டார்கள். பிறருக்கு சொந்தமானதை பறித்து கொள்வார்கள். பச்சாதாபம் இல்லாமல் மற்ற மனிதர்களை நடத்துவது, ஏமாற்றுவது, லஞ்சம் வாங்குவது, எல்லா கண்ட்ரோலும் தன் கையில் உள்ளது என்பதால் எதை வேண்டுமானாலும் செய்வது. ஆனால் ஆண்டவர் நினைத்தால் ஒரே நொடியில் உயரத்தில் உள்ளவர்களை தாழ்த்த முடியும், தாழ்நிலையில் உள்ளவர்களை உயர்த்த முடியும். அவரால் முடியும் நண்பர்களே. இப்படிப்பட்டவர்களாக மட்டும் நாம் ஒருபோதும் வாழக்கூடாது. நம்மால் ஒருவர் முகத்தில் சிரிப்பு வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, கண்ணீர் மட்டும் ஒரு நாளும் வந்துவிடக்கூடாது. அதனால் நாம் மிக மிக கவனமாக நம் பேச்சிலும் செயலிலும் இருக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர் என்று கூறினீரே. தமது உழைப்பின் பயனை அவர்கள் உண்ணுவர் என்று கூறினீரே. நற்பேரும் நலமும் பெறுவர் என்று கூறினீரே. இப்படி ஒரு மனிதனாக மனுஷியாக நாங்கள் வாழ அருள் புரியும் இயேசுவே. நாங்கள் சொல்வதிலும் செய்வதிலும் நாங்கள் கவனமாக இருக்க கற்றுத்தாரும் இயேசுவே. ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.